நோய் நிவாரணத்திற்கு உரியதையும் நாம் அருளி இருக்கிறோம் அப்படின்னு Quran ல சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த வசனங்களை தூய்மையான எண்ணத்தோடு ஒருவர் ஓதுவாரையானால் அதனால் அவருக்கு குணம் கிடைக்க வாய்ப்பு இருக்குன்னு Islam சொல்லுகிறது. அந்த அடிப்படையில் அது நடந்திருக்கலாம். சரியா?
அகில உலகத்தையும் படைத்து பரிபாலிக்கிற பிதாவானவருக்கு மகிமை உண்டாவதாக. உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். நான் கேட்க வேண்டிய கேள்வியெல்லாம் வந்து எங்க சகோதரன் கேட்டிருக்கிறாங்க. தாழ்த்தப்பட்ட ஒருத்தன் வந்து முஸ்லீமை ஏத்துக்கினா, Islam த்தை ஏத்துக்கினா அவங்கள சேர்த்துப்பீங்களா? அவங்களுக்கு நீங்க பொண்ணு கொடுப்பீங்களா?
அதாவது Islam த்தை பொறுத்த வரைக்கும் சேர்த்துக்கிறதுங்கிற பேச்சே கிடையாது. உலகத்திலேயே யாரும் சேர்க்காமல் அவர்களாகவே சேர்ந்து கொள்ளக்கூடிய மார்க்கம் வந்து Islam தான். யாரும் உங்களை சேர்க்கலாம் வேண்டியதில்லை. நீங்க இந்த உறுதிமொழியை கொடுத்தா நீங்களே சேர்ந்துக்கிறீங்க. ஏறக்குறைய அதுக்கு உதாரணம் சொல்வதாக இருந்தால் இன்டர்நெட் இருக்குல்ல, இன்டர்நெட்டுக்கு ஓனர் யாரு? எவனுமே கிடையாது. யாரு வேண்டாலும் என்ன செய்யலாம், அதுல அந்த நெட்வொர்க்ல போய் நுழைஞ்சிக்கலாம். அப்ப இன்டர்நெட்ல நுழைகிறதற்கு யாரும் உங்களை சேர்க்கணும்னு தேவை கிடையாது. நீங்களா எப்படி நுழைஞ்சு கொள்ளலாமோ அந்த மாதிரி Islam த்துல சேர்வதாக இருந்தால் நீங்க சேர்த்துக்கிறீங்களான்னு அவர் கேட்கிறாரு. தாழ்த்தப்பட்டவர்கள் வந்தால் சேர்ப்பீங்களா? யாரு சேர்க்கிறதுங்கிற அவரே சேர்ந்துக்கிற வேண்டியதுதான். Islam த்தை பொறுத்த வரைக்கும் ஒரு அஜர்த்து சேர்க்கணுங்கிறதோ ஒரு ஜமாத்து சேர்க்கணுங்கிறதோ ஒருத்தர் வந்து அதுக்கு அங்கீகாரம் கொடுக்கணுங்கிறதோ கிடையாது. வணக்கத்திற்குரியவன் அந்த ஒரே ஒரு ஏக இறைவனை தவிர யாரும் இல்லை அப்படின்னு ஒருவர் நம்பினால், முகமது நபி அல்லாஹ்வுடைய தூதர், அவங்க சொல்லப்படி நான் நடப்பேன் என்று ஒருவர் நம்பினால் முஸ்லீம் ஆயிட்டார். இவ்வளவு அவரா ஆகிக்கொண்டார் தவிர முஸ்லிமா சேர்க்கிறதுங்கிற டாபிக்கே கிடையாது. அதே நேரத்தில் உலகத்துல சில காரியங்களுக்காக வேண்டி சில முக்காடு வேண்டி இருக்கிறது. இப்ப இறந்துட்டாருன்னு வைங்களேன், அவரை புதைக்கிறதா எரிக்கிறதான்னு ஒரு சண்டை வந்துடும் நாளைக்கு. அவர் Islam த்துல சேர்ந்திருப்பாரு, ஆனால் அவர் முஸ்லீம்ங்கிறதுக்கு எந்த ஒரு ரெக்கார்டும் கையில இருக்காது. ஆனால் அவரை வந்து நாங்கள் புதைக்கிறதுக்கு வந்தோம்னா இல்ல இல்ல எரிக்கணும்னு உங்க குடும்பத்தாரெல்லாம் வருவாங்க. அப்ப அந்த மாதிரி ஒரு சட்ட சிக்கல் வரக்கூடாதுங்கிறதுக்கு தான் ஒரு ஜமாத்திலேயோ ஒரு சங்கத்திலேயோ ஒரு நோட்டரி பப்ளிக் முன்னாடியோ போய் நான் இந்த Islam த்துல சேர்ந்துட்டேன் அப்படின்னு உலகத்துக்கு ரெக்கார்டு பண்றார். இறைவன்ட்ட Islam த்துல சேருவதற்கு ரெக்கார்டு வேண்டியதில்லை. அவரா சேர்ந்துக்கலாம், அவரா பள்ளிக்கு வரலாம், அவரா தொழுகலாம். நீ யாரா எவனும் கேட்கலாம். எந்த முஸ்லீமும் பள்ளிக்குள்ள நீங்க ஒண்ணும் சொல்லாம பள்ளிக்குள்ள போங்க, நீங்க யாரு, அட்ரஸ் என்ன, ஐடென்டி கார்டு இருக்கான்னு யாரும் கேட்க மாட்டாங்க உங்கள்ட்ட. நீங்க யாரா வேண்டாலும் பள்ளிக்குள்ள வரலாம், பள்ளிவாசலுக்குள்ள வரலாம், உங்கள்ட்ட எந்த ஒரு கொஸ்டின் கேட்க மாட்டார்கள். ஏன்? நாங்க சேர்க்கிறது கிடையாது, யாரும் சேர்க்கிறது அவங்களே சேர்ந்துக்கிறது. உலகத்தினுடைய ரெக்கார்டுக்காகத்தான் அது சேர்க்கப்படுது. அதே நேரத்தில் வந்து தலித்தா இருந்தா சேர்த்துக்கிறீங்களா கேட்கிறாங்க. இன்னைக்கு இந்தியாவில் இருக்கிற முஸ்லீம்கள்ல ஒரு ஐம்பது சதவீதம் தலித்தா தான் இருக்கும். இன்னைக்கு நாங்க முஸ்லிம்கள் இருக்கிறோமே, எல்லாம் தலித்துல இருந்து வந்தது ஒரு பாதி வருமா? பாதி இருக்கும்ல, பாதி இருக்கும். ஏன் வந்தோம்? இந்த தீண்டாமை, அடக்குமுறை இதெல்லாம் பிடிக்கலன்ற உடனே சரி வேணாம், சமமா நடத்துற இடத்துக்கு போயிருவோம் அப்படின்னு எங்க அப்பா மாட்டன் காலத்துல வந்து Islam த்துக்கு வந்தாங்க. வந்தவர்கள்ல தலித்துல இருந்து வந்தது யாருன்னு தலித்துக்கு தெரியாது. அந்த அளவுக்கு சகோதரத்துவம் ஆயிடுச்சு, அந்த அளவுக்கு சமத்துவம் ஆயிடுச்சு. அதனால தலித்து இன்னும் சொல்ல போனால் எங்களுடைய ஜமாத்துல பல மாவட்டங்களுடைய தலைவர்களாக தலித்தா இருந்து Islam த்துக்கு வந்தாங்களே, அவங்க இருந்துகிட்டு இருக்கிறாங்க. அந்த மாதிரியான பொறுப்புகள் இருக்கிறாங்க. பல பள்ளி வாசல்கள்ல தொழுகை நடத்தக்கூடியவர்களாக யார் இருக்கா? நேற்று தலித்து, இன்னைக்கு வந்து அந்த வேதம் படிச்சது வந்து அவர் பள்ளிவாசல்ல எங்களுக்கு முன்னாடி நின்று அவர் பிரேயர் பண்ணுகிறாரு, நாங்க அவருக்கு பின்னாடி தொழுகை நடத்தி கொண்டிருக்கிறோம். அந்த வேறுபாட்டுக்கு எட்டமே இங்க கிடையாது. எந்த ஜாதியிலிருந்து வந்தாலும் சரி, எல்லாரும் ஒரே சகோதரர்கள் அப்படிங்கிறதுல நாங்க உண்மையாக கடைபிடிப்போம். நம்முடைய அலுவலகத்துக்கு நீங்க வந்தீர்களேயானால் அந்த மாதிரி நாங்க பார்க்கவே மாட்டோம். முஸ்லிம்களை பொறுத்த வரைக்கும் இவர் Islam த்துக்கு இன்னைக்கு வந்தவர், இன்னும் சொல்ல போனால் புதுசா வந்தவர் தான் சிறந்தவர் Islam சொல்லுது. நாங்கெல்லாம் பாரம்பரியம். எங்க அப்பா முஸ்லீம் ஆயிலடி நாங்க முஸ்லீமா இருந்தே இருக்க மாட்டோம். விளங்கி வர்றாரு பாருங்க, அவர் தானே சிறந்தவர். அவரா புரிஞ்சு அவரா சிந்திச்சு, அதனால பாரம்பரிய முஸ்லீமை விட யார் சிறந்தவர்? இன்னைக்கு புரிஞ்சு ஒருத்தர் Islam த்தை ஏற்றுக்கொள்றாருன்னா அவர் சிறந்தவர் என்று நாங்கள் நம்பும் பொழுது எப்படி நாங்க பொண்ணு கொடுக்காம இருப்போம், பொண்ணு எடுக்காம இருப்போம்? அதுல எல்லாம் எந்த ஒரு வேறுபாடு நாங்க பார்க்கவே கிடையாது.
அந்தானிசாமி, நான் புளியந்தோப்பு பகுதியிலிருந்து வந்திருக்கிறேன். உங்களோடு பேசுவதற்கு இறைவன் கொடுத்த அந்த தருணத்திற்கு இறைவனை நன்றியோடு துதிக்கிறேன். உங்களோடு நான் பேச வேண்டும் என்று நான் பல நாட்களாக ஆவலாய் காத்திருந்தேன். உங்களுடைய சொற்பொழிவுகளை நான் சிடி மூலம் போட்டு கேட்டிருக்கிறேன். என்னுடைய கேள்வி, மரியம் பத்தொன்பது பக்கம் நானூத்தி அறுபது பாகம் பதினாறு வசனம் முப்பத்தி மூன்று. நான் பிறந்த நாளிலும் நான் மரணிக்கும் நாளிலும் நான் உயிருடன் எழுப்பப்படும் நாளிலும் என் மீது சலாம் இருக்கிறது என்று சொல்லப்பட்டிருக்கிறது Quran இலே. பரிசுத்த திருக்குரானை நான் பல நாட்களாக படித்து வருகிறேன். என்னுடைய கேள்வி என்னவென்றால், அன்னை மரியாளுக்கு காபிரியேல் தூதர் இறைவார்த்தையை சொல்லுகிறார். அவள் கலங்கி அதை ஏற்றுக்கொள்ளுகிறாள். ஆனால் இதற்கு முன்னோடியாக ஆபிரகாம் முதல் மோசே வரை இயேசு கிறிஸ்து வருவார் என்று பைபிளில் கூறப்பட்டிருக்கிறது. அந்த இயேசு கிறிஸ்துவை பற்றி இங்கே கூறப்படுகிற பொழுது அவர் பிறந்த நாளிலும் அவர் மரணிக்கும் நாளிலும் அவர் உயிருடன் எழுப்பப்படும் நாளிலும் என் மீது சலாம் இருக்கிறது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. சலாம் என்றால் எனக்கு என்னவென்று புரியவில்லை. அது ஒரு பக்கம் இருக்கட்டும், ஆண்டவருடைய கிருபை அவரோடு இருக்கிறது என்று நான் அறிந்தேன். இருப்பினும் இப்படியெல்லாம் சொல்லப்பட்டிருக்கிற வேளையிலே எத்தனையோ இறைவாக்கினர்கள், நீங்கள் ஆதாம் முதல் கடைசி இறைவாக்கினரான பைபிளில் கூறப்படுகிற கடைசி இறைவாக்கினர் யோவான் ஸ்நானகன் வரையிலாய் கூறப்படும் அத்தனை இறைவாக்கினர்களை இயேசு கிறிஸ்து மேலானவராக ஆண்டவரது வல்லமையால் பிறந்தவர் என்று பரிசுத்த திருக்குறானிலே சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் நீங்கள் அவரை பிதாவின் குமாரன் என்று ஏன் மறுக்கிறீர்கள்?
அதாவது இயேசுநாதரை பற்றி Quran ல நிறைய புகழ்ந்து சொல்லப்பட்டிருக்கிறது. எப்படின்னா, தந்தை இல்லாமல் அவர் பிறந்தார் அப்படின்னு கிறிஸ்தவர்கள் சொல்றாங்க இல்லையா, அதை Quran வந்து வழிமொழியுது, ஆமான்னு சொல்லுது. அவருடைய தாயாரை ஒரு பரிசுத்தமான பெண்மணி என்று Quran மேரியை, மேரினா மரியம்னு நாங்க சொல்லுவோம், அந்த மேரியையும் Quran வந்து புகழ்ந்து பேசுகிறது. அப்படியெல்லாம் இருக்கக்கூடிய நேரத்தில் அவரை ஏன் இறை குமார் என்று ஏத்துக்கிற மாட்டேங்கிறீங்க? உங்க Quran லயே அவரை புகழ்ந்து தானே சொல்லப்பட்டிருக்கிறது, அவரை ஏன் கடவுளுடைய குமாரன் என்று ஏற்றுக்கொள்ள மாட்டேங்கிறீங்க? இது அவங்களுடைய கேள்வி. ஒரு விஷயத்தை நீங்க நல்லா விளங்கிக் கொள்ளணும். கடவுளுடைய குமாரன் என்று ஒருத்தரை சொன்னால் அவர் கடவுளா தான் இருப்பார். இப்ப மனுஷன் போடுற குட்டி என்ன குட்டியா இருக்கு? மனுஷன் குட்டியா தான் இருக்கும். ஆடு போடுற குட்டி ஆட்டுக்குட்டி, மாடு போடுற குட்டி மாட்டுக்குட்டி, கண்ணுக்குட்டி மாடா தான் இருக்கும். அப்ப மனிதனுக்கு பிறந்தவன் யாரா தான் இருப்பான்? மனுஷனா தான் இருப்பான். கடவுளுடைய புள்ளைனா கடவுளுக்கு பிறந்தவர். கடவுளுடைய புள்ளைன்னு ஒருத்தர் சொல்றதா இருந்தால் அவர் கடவுளா தான் இருக்கணும். கடவுள் அப்படித்தானே இருக்கணும். எதிலிருந்து ஒருத்தர் உருவாகிறாரோ அதுவாகத்தான் இருப்பார். மனுஷன் இருந்து ஆடு உண்டாகாது, ஆடுல இருந்து கழுதை குட்டி பிறக்காது. ஒவ்வொரு இனமும் தன் இனத்தை தான் ஈன்றெடுக்கும். இது சாதாரண எல்லாருக்கும் தெரிந்த ஒரு உண்மை. இப்ப கடவுளுக்கு பிறந்தவர், கடவுளுடைய மகன் இயேசு என்றால் அவர்கிட்ட கடவுளுக்குரிய எல்லா அம்சமும் இருக்கணும். கடவுளை பற்றி பைபிள் என்ன சொல்லுது? கடவுள் சாப்பிட மாட்டார் என்று சொல்லுகிறது.
ஆனால் அதே பைபிள் சொல்லுகிறது இயேசுநாதர் சாப்பிட்டார் என்று சொல்கிறது. கடவுள் சாப்பிட மாட்டார் என்று சொல்கிறது, இயேசுநாதர் சாப்பிட்டார் என்று சொல்கிறது. அப்ப இவர் கடவுள் மகன் இல்லை, கடவுள் சாப்பிடக்கூடாதுல்ல. கடவுள் குடிக்க மாட்டார் என்று பைபிள் சொல்லுகிறது, இயேசுநாதர் திராட்சை ரசம் குடித்தார் என்று பைபிள் சொல்லுகிறது. கடவுள் ஓய்வு எடுக்க மாட்டார் என்று பைபிள் சொல்கிறது. இயேசுநாதர் மனுஷகுமாரனுக்கு தலை சாய்க்க இடமில்லையே என்று ஓய்வுக்காக அலைந்தார் என்றும் பைபிள் சொல்கிறது. அப்ப ஓய்வுக்கு அலைந்திருக்கிறார். கடவுள் யாருக்கும் பயப்பட மாட்டார் என்று பைபிள் சொல்கிறது. இயேசுநாதர் பயந்தாரு, பிலாத்துவுக்கு பயந்தாரு, அந்த யூத யூத பாதிரிகளுக்கு பயந்து ஓடினாரு என்றும்.